சேகர ஓ மகாதேவா, எங்கள் ஓ மகாதேவா, சாமி உந்தன் பாதம் பணிந்தேன் ஓ மகாதேவா, எங்கள் ஓ மகாதேவா. சம்போ மகாதேவா,
பக்தனே,
கோடி நமஸ்காரம். கும்பிட்டு நமஸ்கரித்த
வாழ்ந்திருப்பாய் நல்ல 120 காலம்.
பகவானே,
பக்தனே,
கடகம் என்னும் சிற்றூரில் இருந்து நான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
என் பேர் மிருகண்டரிசி.
சரி
எனக்கு புத்திர சந்தானம் வர வேண்டும் ஐயனே.
மிருகண்ட ரிஷியே, இந்த கைலகிரிக்கு வந்து கடூரமான தபாவனைகளை செய்து என்னிடத்துல புத்திர சந்தான வரம் கேட்கிறாய். உன் முதல்ல உன்னுடைய தவத்தை நான் மெச்சினேன். இருந்த போதும் என்னிடத்துல புத்திர சந்தானம் வரம் கேட்கிறாயே, உனக்கு அற்புத்திரன் வேணுமா அல்லது சத்புத்திரன் வேணுமா?
சத்புத்திரனா என்ன, அற்புத்திரனா என்னன்னு எனக்கு விளங்கல சுவாமி.
மிருகண்ட ரிஷியே, சத்புத்திரன் என்றால் நீதி நேர்மை பரோபகாரம் தவர்ந்து நடக்கக்கூடியவன், அதர்ம வழியில் நடக்கக்கூடியவன் சத்புத்திரன்.
யாரு
அவனுக்கு 120 வயது ஆயுள் பலன். அற்புத்திரன் என்றால் நீதி நேர்மை பரோபகாரம் தவறாமல் நடக்கக்கூடியவன், நீதி நேர்மையோடு வாழக்கூடியவன், அவன்தான் அற்புத்திரன். அவனுக்கு அதாவது அவனுக்கு வயது 16.
சுவாமி?
அற்புத்திரன் வேணுமா சற்புத்திரன் வேணுமா?
காலத்துல மருத்துவிக்கும் இந்த மிருகண்ட ரிஷிக்கும் ஒரு குழந்தை பிறந்து அப்படின்னு இந்த ஊர் உலகம் என்ன பேசினா அந்த குழந்தையை பெற்றவங்களுக்கு என்ன பெருமை?
சரி
அன்றே பிறந்து அன்றே இறந்தாலும் எனக்கு சூதுவாதி இல்லாத அற்புத்திரம் தான் வேணும் சுவாமி.
சரி, அப்படியா? ஆகட்டும் மிருகண்ட ரிஷியே, உன் தவத்தை மெச்சி நீ கேட்டது போல அற்புத்திரன் வரம் கொடுக்கிறேன். குடி வரத்தை.
ஆனந்த சந்தோஷம் அடைந்தேன் சுவாமி.
ஆகட்டும், சென்று வா மிருகண்ட ரிஷி.
ஆஹா, சென்று வருகிறேன். அருந்தாவதி, அலசாதி குறைச்சு சொன்ன மாதிரி திருக்கைலாயத்திலே போய் தவம் இருந்து பொன்னானப்பட்ட சிவன் என் முன்னாடி வந்து நின்று, இதோ உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் என்று இதோ அவருடைய கையில இருந்து நமக்கு கனி கொடுத்திருக்கிறார்.
சுவாமி,
இதை பகிர்ந்து சாப்பிடு, உன் வயிற்றிலே கரு உண்டாகும்.
ஆகட்டும் சாமி.
ம்.
அம்மா, எனக்கு ஒண்ணாண்டா, 8 மாதம் அம்மா. என் தோழி பெண்ணு, எனக்கு முகமெல்லாம் எனக்கு விளக்குதோடி. சுவாமி, சிவபெருமான அருளால 1 முதல் நான் 10 மாத நிறமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன்.
ஆண்டவன் அருளாலே உன்னுடைய வயிற்றிலே நமது வாரிசு வளர்கிறது.
இருந்தாலும் எனக்கு வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்குது சுவாமி.
வா வா வா, அங்க கூட்டுக்குள்ள போலாம் வா.
எம்மம்மா.
ஆமா.
அம்மா.
ஐயோ அம்மா,
ஆண்டவரே.
ஏனாயா ஏன் ஏன் ஏன்?
ஐயோ எனக்கு வயிற்று வலிக்குதே.
நல்லா கைத்தத்தை போட்டு தொங்கு.
ஏன்?
கழுத்துலையா?
இல்ல, நல்லா தொங்கிட்டு முக்காயா.
ஆமா, அவங்க தொங்கி சாப்பிட்டு அவன் முக்காயா?
அது நல்லா முக்க.
ஏ பீ வந்து.
பிய்ய வந்துற போகுது.
ஐயோ அம்மா,
அரை முண்டை முக்குன முக்குல பிய்ய வந்துருச்சு. அடி சண்டாளி, புள்ள பெத்த சொன்னா தவளையா பெத்திருக்கிறீ. என்ன தவளை கத்துது?
அட பீ ஊத்தி போச்சு.
ஓ,
நீ குழந்தை பிறந்தது கத்துறது பாம்பு தெரியாது.
ஆமா, நான் முன்ன பின்ன பெத்திருந்தா தானே தெரியும். ஏமா, என்ன பெத்துப்பிட்டியா? சத்தத்தை காணோம்.
அடிமைதான் பிறந்தான் அம்மா.